Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு 20க்கு 50. இது ground floor plan, first floor plan, second floor plan. So இந்த மூணு பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் தெற்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக பார்க்கிங், லிஃப்ட்டு, அதே மாதிரி கீழே ஒரு ரூம் வித் பாத்ரூம் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹால், அதே மாதிரி கிச்சன் கேட்டிருந்தாங்க. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் கேட்டிருந்தாங்க. லிஃப்ட்டுக்கு சுற்றி நமக்கு படி வர்ற அமைப்பு வேணும் அப்படின்றத நீட்ஸாக கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு கான்செப்ட் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி பிளாட்டால் உள்ளவங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா முகப்பு வந்து 20 அடி இருக்குது. ஸோ 9.75 அளவுக்கு நமக்கு ஒரு ஸ்டேர் கேஸ் என்ட்ரன்ஸ், அதாவது இந்த இடத்துல ஸ்டேர் கேஸ், இந்த இடத்துல என்ட்ரன்ஸ். ஸோ கார் வந்து உள்ளே நுழையிற மாதிரி. ஸோ 2 கார் நாம் இந்த இடத்துல தாராளமாக அந்த பார்க்கிங் ஏரியா நிப்பாட்டிக்கலாம். ஸோ படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வருஷம் ஒட்டி மேலே ஏறுற மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு லிஃப்ட் ஸ்பேஸிங், இந்த இடத்துல ஒரு கேட் ப்ரொவிஷன் இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு அடிஷ்னல் சேஃப்டியாக இருக்கும். இல்லைனா உள்ளே வர்றவங்க யாருன்னு தெரியாமல் டேரெக்டாக லிஃப்ட்டுக்குள்ளே அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ ஒரு லாங் கேட்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு 2 கார் நம்ம தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். லிஃப்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 4க்கு 6ன்ற அமைப்பில் கிடைக்கிது. அதே மாதிரி இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பார்க்கிங் ஏரியா மாதிரி கிடைக்கிது. நம்ம டூ வீலர்ஸ் இன்கேஸ் கொண்டு வந்தோன்னா உள்ளே நம்ம நிப்பாட்டிக்கலாம் சேஃப்டிக்காக. ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு எமர்ஜென்சி யூஸுக்கு ஏதாச்சும் லேடர் ஏதாவது வைக்கிறதுக்கு இந்த ஸ்டோர் ரூம் யூஸ் ஆகும். ஒரு பேசேஜ் கொடுத்து இந்த இடத்துல ஒரு சர்வீஸ், அதாவது ஒரு 8க்கு 11 ஒரு ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ சர்வீஸ் பண்ணுறவங்க, அதாவது லேபர் ஒர்க் பண்ணுறவங்க, வீட்டை பராமரிக்கிறவங்களுக்கு இந்த ரூம். அப்படி இல்லாத பட்சத்தில் கீழே யாராச்சும் தங்க வைக்கிறதுனாலும் நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் பொறுத்து. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு லேபர் ரூம் மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு 8க்கு 11 ஒரு அட்டாச் பாத்ரூமோட நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்கு நமக்கு வென்டிலேஷன் எப்படி கிடைக்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேக் சைடில் ஒரு 2 அடி நம்ம ஓடிஎஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல 4.5 இன்ச் ஹவர் ஃபுல்லாக ரைஸ் ஆகும். ஸோ டாப்பில் இருந்தால் நமக்கு வெளிச்சம் வரும். ஸோ வெளிச்சம் வரும்போது நமக்கு இந்த வாலோட பெயிண்டிங் பார்த்திங்கன்னா லைட் கலரில் இருந்துச்சுன்னா வெளிச்சம் தாராளமாக பக்காவாக கிடைக்கும். ஓகேங்களா? இந்த 2 அடி ஓடிஎஸ்லேருந்து இந்த நடப்பாதைக்கும், அதே மாதிரி இந்த முகப்புலேருந்து இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபுல்லாக நமக்கு இந்த பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். இது போக இந்த இடத்துல ஒரு சின்னதாக நம்ம ஒரு 4க்கு 2.75 அளவில் ஒரு ஓடிஎஸ் கொடுத்துருக்கோம். ஸோ வெளிச்சம் வர்றதுக்காக. ஸோ மேக்ஸிமம் ஒரு 70% நமக்கு வெளிச்சம் நல்லா இந்த பிளானில் கிடைக்கும். ஓகேங்களா?
இப்போ நம்ம படி ஏறி மேலே வந்தோடனே ஃபஸ்ட் ஃப்ளோர் அக்சஸ் பண்ணுறோம். ஸோ படி ஏறி மேலே வந்தோடனே ஒரு லேண்டிங் ஏரியா கிடைக்குது. ஸோ கிராஸ் ஸ்டெப்ஸ் போட்டு தான் ஏற்றுற மாதிரி வரும். ஏதாச்சும் ஹெவி மெட்டீரியல்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் இருந்து லோட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ படி வந்து இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு லேண்டிங் கிடைக்கிது. அதே மாதிரி ஒரு மெயின் டோர் நம்ம ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஸ்பேசஸான ஹால் 11.25க்கு 18 அமைப்பில் கிடைக்கிது. ஸோ நம்ம லிஃப்ட் ஏரியா கீழே ஏறணும்னா டேரெக்டாக நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த இடத்துல வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ படி பார்த்திங்கன்னா லிஃப்ட்டு சுற்றி போகிறதுனால இந்த படி வசமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு காமன் பாத்ரூம் வேணும் இல்லையா, அதுக்காக நம்ம இந்த பேசேஜ் கடந்து இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் கொடுத்து இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 8 அடி இருக்குது. டெக்ஸ்டர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல வாயுமுலையில் நம்ம கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான டைனிங் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வெளிச்சம் பார்த்திங்கன்னா இந்த 2.5 அடியிலேருந்து இந்த கிச்சன் ஸ்பேஸுக்கும் இந்த யூட்டிலிட்டிலேருந்து இந்த டைனிங்க்கும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஹாலுக்கு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த ஓடிஸ்லேருந்து கிடைக்கும். ஸோ தேவைப்பட்டால் நம்ம லிண்டல், அதாவது இந்த நிலைக்கு மேலேயும் நம்ம வென்டிலேஷன் மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம் வெளிச்சத்துக்காக. ஓகேங்களா? ஸோ இப்போது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்து நம்ம மாடி ஏறணுன்னா மாடி ஏறலாம், இல்லை லிஃப்ட் வரையும் ஏறினா நமக்கு இந்த ஒரு லாபி ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ லாபியில் வந்து நம்ம 2 பெட்ரூமை அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ படியிலேருந்து ஏறிக்கலாம், லிஃப்ட்லேருந்து ஏறிக்கலாம். ஓகேங்களா? 2 பெட்ரூம் மனையடி வந்து பெருசாக அமையாது. ஸோ அப்படி அமைஞ்சிச்சுன்னா நமக்கு பிளானோட அமைப்பு ஃபுல்லாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ 14.25க்கு 13 அடி, சாரி 14க்கு 13 கிடைக்கிது. அதே மாதிரி இந்த இடத்துல 14க்கு 13.25 கிடைக்கிது. ஓகே, ரெண்டுத்துக்கும் அட்டாச் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ 4க்கு 8, அப்போ 4க்கு 8 அமைப்பில் பாத்ரூம் கிடைக்கிது. ஒரு மினிமம் ஸ்பேஸிங் காட்டிலும் ஒரு 2 அடி நமக்கு கூட கிடைக்கிது. ஓகேங்களா? ஒரு வாஷ் பேஷன் ஏரியா ரெண்டுத்துக்குமே தனியாக நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வென்டிலேஷன் இந்த செகண்ட் ஃப்ளோருக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால்கனி வியூவில் இருந்து இந்த பெட்ரூம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஓடிஎஸ்லேருந்து கிடைக்கும். இந்த பாத்ரூமுக்கு வென்டிலேஷன் இந்த இடத்துலேருந்து கிடைக்கும். ஸோ சென்டர் அமைப்பில் ஓடிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த 4க்கு 2 2.5 விட்டுருக்கோம் இல்லையா, இந்த ஓடிஎஸ்ல இருந்தால் இந்த லாபி போர்ஷனுக்கு வெளிச்சம் கிடைக்கும். இந்த இடத்துல நம்ம ஜன்னல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வசமும் இந்த வசமும் நமக்கு வெளிச்சம் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டேர்கேஸ் ஏரியாவில் இந்த போகிற போர்ஷன் என்ற மட்டும் நமக்கு கொஞ்சம் மைல்டாக வெளிச்சம் கிடைக்காது. அதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஒரு அடி ஃபுல்லாக நம்ம விட்டோம்னா, கீழேயும் மேலேயும் நம்ம விட்டோம்னா, ஸோ இந்த படி போர்ஷனுக்கும் ஃபுல்லாக நமக்கு வென்டிலேஷன் கவர் ஆகும். மேலே நீங்கள் டஃபன் கிளாஸ் கொடுத்து கிரில் கொடுத்து கவர் பண்ணால் பாசிபிள் தான். ஓகேங்களா? இப்போ கார்னர் வைஸ் வெட்டுகிராஸ் எல்லாம் வாஸ்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% நமக்கு பக்காவாக கிடைக்கும்.
போர் சம்பு எங்கே அமைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே நம்ம நார்த் ஈஸ்ட் ஈசான மூலை சார்ந்தால் ப்ரிஃபர் பண்ணணும் போர் போடுறது. இந்த டயக்னல் இல்லாமல் டயக்னல் கழித்து நம்ம போர் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சம்பு பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான ஒரு 5000 லிட்டர் கெப்பாசிட்டி அளவுக்கு போட்டால் போதுமானது. ஸோ G+1 இருக்குது, ஒரு 5000 லிட்டர் கெப்பாசிட்டி போட்டால் போதுமானதாக இருக்கும். செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா கார்னர் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. நமக்கு வாயு நிலையில் இடம் இருந்துச்சுன்னா தாராளமாக வாயு நிலை சார்ந்து நம்ம செப்டி டேங்க் எங்கே வேணால் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Ground floor, first floor, second floor சேர்த்து எவ்வளோ காஸ்ட் ஆகும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3000 சதுரடி வருது. ஸோ 2300 ரூபா மணிக்கு நமக்கு 69 லட்சம் செலவாகும். ப்ளஸ் ஒரு 6 to 7 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசம் பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும் தெற்கு பார்த்த மனையை தேர்ந்தெடுக்கும். செவ்வாய் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்த மனை, தெற்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.